நான் சொன்னேன். கண்டிப்பாக உலகத்தில் எல்லா பேரும் அவ்வளோ ரசித்து பார்க்குறாங்க. அந்த ஈழத்தமிழ் பேசின விஷயத்த அண்ணா அப்படின்னு அவ்வளோ இது பண்ணுறாங்க. நீங்கள் எப்போண்ணா எங்கள் ஊருக்கு வருவீங்க எல்லாம் கேட்டுட்ருக்காங்க. அபி, இது யாருக்கும் கிடைக்காத ஒன்று கிடைச்சிருக்கு. இனி உங்களை அப்படி கொண்டாடுவாங்க வெளிநாடு போனால். நம்ம ஊரில் நம்ம மக்கள் எப்போதும் கொண்டாடுவாங்க. ஆனால் வெளிநாட்டில் அவங்க இன்னும் உன்னையும் எல்லாரும் இந்த டீமில் இந்த படத்தில் நடித்தவங்க எல்லாத்தையும் அவ்வளோ ரசிச்சு கொண்டாடுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா வெளிநாடுகளில் இந்த படம் அவ்வளோ வெற்றி அடைஞ்சிருக்கு, ஹையஸ்ட்டாக போயிட்டுருக்குன்றாங்க, பல தேட்டர்களில் போயிட்டுருக்குன்றாங்க. ஸோ அது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. மறக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டேன். ஷான், நாங்கள் ரெண்டு பேரும் நிறைய தடவை ட்ராவல் பண்ணியிருக்கோம். அதுவும் இந்த ப்ரொமோஷனில் தான் ரொம்ப பழக்கம் அடைஞ்சது. அப்புறம் எங்களுடைய எழுத்தாளர் கவிஞர் மறக்கவே முடியாது மோகன்ராஜ், முதல் படத்தில் இது பண்ணுறது இப்போ வரைக்கும் ட்ராவல் பண்ணது மறக்கவே முடியாது. ஸோ எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் விஜய், அவங்கெல்லாம் வந்து ப்ரொமோஷன், இதில் வந்து ப்ரொடக்ஷனில் ரொம்ப சொல்கிறது ப்ரொமோஷன் தான். அவ்வளோ இது பண்ணிட்டாங்க தம்பி. ப்ரொமோஷன்லாம் ரொம்ப அழகாக சிறப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னு அதுக்கே தனியாக அவங்க செலவழிச்சாங்க. அதெல்லாம் நான் கற்றுக்கிட்டேன். ஒரு படத்தை வந்து எடுக்கிறது பெருசு இல்லை, அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதை அவ்வளோ அழகாக சேர்த்தாங்க. விஜயும் வெங்கட்டும் அதுக்கு முக்கிய ஒரு விஷயமா இருந்து அதை கொண்டு போனாங்க. ஹரீஷன் அவர் ஹரீஷன் இருக்கார், அவர் வந்து எல்லாத்தையும் எங்களை சேர்க்கறது ரொம்ப கஷ்டம். இவங்கெல்லாம் டேட் வாங்கி இவங்கெல்லாம் ஒன்று இணைச்சு அந்த ஒரு நாள் கொண்டு வர்றது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பாக மறுபடியும் நம்ம யுவராஜுக்கு சொல்கிற ஒரே ஒரு விஷயம், ரொம்ப நன்றி. ஏன் சொல்கிறேன்னா, இந்த பட்ஜெட்டாக இது இந்த படம் எடுக்கல. அவங்க ரெண்டு படம் எடுத்திருக்காங்க. ரெண்டு படத்தோட இந்த பட்ஜெட், இந்த படத்தோட பட்ஜெட் ஜாஸ்தி தான். நானே சொல்லுவேன், வேணாம் இவ்வளோ போகாதீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அவங்களோட சண்டையெல்லாம் போட்டிருக்கேன், வேணாம் என்னை வச்சு மினிமம் பட்ஜெட்டில் எடுங்க, இவ்வளோ போகாதீங்க அப்படின்னுவேன். அது அவருக்கும் சொல்லியிருக்காங்க, இவரை வச்சு ஏன் எடுக்கிறீங்க, இது போமா என்னன்னு பார்த்துக்கோங்கன்னு அவருக்கும் சொல்லியிருக்காங்க. அவர் என் மேலே நம்பிக்கை வச்சுருந்தாரு. அதை விட இல்லை சார் நான் நம்பி தான் சார், நானே சொல்லுவேன். ராமேஸ்வரம் போகும்போதும் நான் சொல்லுவேன், பட்ஜெட் ஏறிடுச்சுன்னா அவங்களோட நான் சண்டை போடுவேன். இதோட 25ஆம் தேதி ஏன் போடுறீங்க, கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ் எல்லாம் டபுளாக இருக்கும், வெளில வேணாம் சார் பரவாயில்ல சார் அப்படின்னு சொன்னாங்க. இந்த படத்து மேலே அவங்க அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாங்க. அந்த நம்பிக்கை வீண் போகலை. இந்த வெற்றி எங்களோட வெற்றி இல்லை, இது தமிழ் சினிமாவின் வெற்றி அதான் நான் கருதுறேன். குடும்ப படங்கள் நிறையா வரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ இன்னும் மாறும், நிறையா படங்கள் நிறையா ஜேனர் படம் வரும்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவித்து அப்படியே நன்றி. Thank you.
ஒரு சின்ன விஷயம் சொல்லணுன்றதுக்காக தான் வந்தேன். இந்த week DD next level and Maaman வருது. இன்னைக்கு வந்து 3 BHKயோட டேட் போட்டிருக்காங்க. இது எல்லாமே கதைகளை நம்பி தயாரிக்கப்பட்ட படங்கள். இது வந்து அருண் உஷா அண்ணா 3 BHK பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள். அந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும். இந்த வீக் வந்து மாமனும் டிடி நெக்ஸ்ட் லெவல் வருது. அந்த திரைப்படத்துக்கும் வாழ்த்துக்கள். அண்ட் வந்து சார் சொன்னீங்க சார், நாங்கள் வந்து உங்களை வச்சு படம் பண்ணுறதுனால எந்த ஒரு செகண்ட்லையும் நாங்கள் யோசிக்கவே இல்லை. அதாவது தர்மதாஸ் இந்த படத்தில் வந்து அவர் பண்ண நல்லது எல்லாமே கிளைமேக்ஸில் அவர் கிடைச்ச மாதிரி நீங்கள் பண்ண எல்லாம் நல்லது தான் அந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. நான் பயங்கரமாக நம்புறேன்.
ஸோ அதனால நீங்க ஒரு செகண்ட் கூட யோசிக்க வேணாம் சார். நீங்க அவ்வளவு நல்லது பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். எல்லாருக்கும் நன்றி.
ரொம்ப நன்றி. Thank you, thank you so much, thank you.